வண்ண நிலவே வா, வஞ்சி கொடியே வா, வசந்த மண்டபமே வா, ஓடாத ரயிலே வா, உருகாத தேனே வா, வா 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 வா. மின் விளக்கை அணைத்து விட்டு மன்மத லீலையை தொடங்குவோம். மன்மத லீலை. என்னம்மா தலையில இருக்க பூவை தூக்கி கீழே வீசுற? ஓஹோ, கட்லு நிறைய பூ இருக்கிறனால இந்த பூ எதுக்கு போறியா? குறும்பி கொண்ட பால. அம்மா பாலங்க
அங்க பாரு.
என்ன நான் குடிக்க வேண்டிய பாலை பூனை குடிச்சுக்கிட்டு இருக்கு? ஓ, ஒரு வாயில்லா ஜீவனாச்சும் குடிக்கட்டுமேன்னு ஊத்திட்டியாமா? உன்னோட இறக்க சிந்தனை நான் பாராட்டுறேன். நீ ஒரு புதுமை பெண். என்ன அங்கிருந்து பாக்குறப்ப புணந்துகிட்டு போற வண்டி மாதிரியே இருக்கு. பரவாயில்ல, சமாளிச்சுக்கலாம். இந்த சுத்து வட்டாரத்திலே இந்த மாதிரி பஸ் நைட் எங்கேயுமே நடந்து.